ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில இன்னைக்கு ஒரு அருமையான அற்புதம் தான் சொல்லலான் இருக்கேன். மகாபெரிவா போன்ற மகான்களை தரிசிக்க செல்லும் போது அவர்களை உளபூர்வமாக வணங்கி ஆசைகளை பெற வேண்டும். குறிப்பாக மகாபெரிவாளது திருவடிகளை கண்டு பணிந்து நமஸ்கரிக்க வேண்டும். மகான்களிடமிருந்து பெறுகிற திருவடி தரிசனம்தான் நமது பாவங்களையும் கர்ம வினைகளையும் கரைக்க வல்லது. என்றேனும் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாக போகிற இந்த உடல் தான் வாழுகின்ற காலம் வரை தங்களது திருப்பாதங்களை பற்றி கொண்டு சரணாகதி அடைய துடிக்கிறது என்பதை உணர்த்துவதே திருவடிகளை வணங்குவதன் அடையாளம். தான் வாழ்ந்த காலத்தில் எண்ணற்ற யாத்திரைகளை மேற்கொண்டவர் மகாபெரிவா. எந்த ஊருக்கு போனாலும் அங்கு வாழ்கின்ற பக்தர்களின் குடும்பங்கள் மகாபெரிவாளுக்கு பாத பூஜை செய்வார்கள். இந்த மகானது திருவடி தங்களது இல்லத்தில் படாதா என்று விழிகளில் ஏக்கத்தையும் பக்தியும் வைத்துக்கொண்டு காத்திருப்பார்கள் அந்த நாளைய பக்த கோடிகள். பிஞ்சு போன்ற மகாபெரிவாளின் பொற்திருப்பாதங்கள் எத்தனையோ சாலைகளையும் மலைகளையும் காடுகளையும் மேடுகளையும் பார்த்துள்ளது. யாத்திரையின் சௌகரியம் கருதி சில நேரங்களில் பாதுகைகளை துறந்து வெற்று கால்களுடன் நடப்பார் மகாபெரிவா. அந்த சமயங்களில் பூமாதேவி நெகிழ்ந்து போவாளாம். காரணம், சர்வேஸ்வர சொரூபத்தின் பிஞ்சு பாதங்களை தன் மடியில் சுமக்கின்ற பாக்கியம் சிறிது நேரத்துக்கு கிடைத்திருக்கிறதே என்பதுதான். மகான்கள் அணிகிற பாதுகைகளை பாதரட்சை என்றும் அழைப்பார்கள். மகாபெரிவாளுக்கு நிறைய பக்தர்கள் பாதுகைகளை தயாரித்து கொண்டு வந்து கொடுப்பார்கள். புது புது பாதுகைகள் தன்னை வந்து அடைகிற சூழ்நிலையில் ஏற்கனவே தான் அணிந்திருக்கிற பாதுகைகளை தகுதியுள்ள பக்தர்களுக்கு கொடுத்து விடுவார் பெரியவா. அப்படி மகான் வழங்கிய பாதுகைகளை பெற்ற பக்தர் அடைகிற ஆனந்தத்திற்கு அளவே இருக்காது. தனது இந்த ஜென்மமே இதோடு பூர்த்தியானதாக கூத்தாடி மகிழ்வார். மகா பெரியவா அணிந்த பழைய பாதுகைகளை பணம் கொடுத்து பெற முடியாது. அந்த மகானின் அருள் நமக்கு இருந்தால், அவர் அணிந்த பாதுகைகள் கிடைக்க வேண்டும் என்கிற பிராப்தம் இருந்தால் எப்படியும் கிடைத்துவிடும். இவ்வாறு பெற்ற பாதுகைகளுக்கு வசதி உள்ள பக்தர்கள் அதன் மேல் வெள்ளி தகடு பொருத்தி பூஜை அறையில் வைத்து விடுவார்கள். தினம் அவற்றுக்கு வழிபாடு நடக்கும். இந்த பாதுகைகள் நம் இல்லத்தில் இருந்தால் மகானே எழுந்தருளி நம்மை வழி நடத்துகிறார் என்பது ஐதீகம். இந்த பாதுகைகள் கிடைக்கப் பெறுகிறவர்கள் பெரும் பாக்கியசாலிகளாகத்தான் இருக்க முடியும். இந்த பாக்கியசாலி பக்தர்கள் பரம ஏழைகளாகவும் இருக்கலாம். காஞ்சிபுரத்தில் இருக்கிற காமாட்சி என்கிற பூக்காரிக்கும் மகாபெரிவா தன் திருப்பாதுகைகளை ஒரு முறை வழங்கியிருக்கிறார்.
மகா பெரியவா பாதுகைகளை தங்கள் வீடுகளில் வைத்து பூஜிக்கின்ற குடும்பங்கள் ஒருபுறம், இன்னொரு புறம் மகா பெரியவா பாதுகைகள் இன்றைக்கு நம்மிடம் வந்து சேர வேண்டும் என்ற யோகம் இருந்தால் அதுவும் அவரது அருளே. மகா பெரியவா சித்தியாகி இத்தனை வருடங்கள் ஆன பின்னும் அவரது திருப்பாதுகைகள் எப்படி அவரது பக்தர்களுக்கு கிடைக்கும் என்கிற சந்தேகம் வருகிறது இல்லையா? மகானின் திருப்பாதுகைகளை வைத்து வணங்கி வருகிற சில குடும்பத்தினர் சில காரணங்களினால் அவற்றை தொடர்ந்து பூஜிக்க முடியாது என்கிற நிலையில் தங்களுக்கு ஏற்கனவே அறிமுகமான பக்தர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். அந்த வகையில் மகா பெரிவாளின் திருப்பாதுகைகள் கிடைக்காதா என்கிற ஏக்கத்தோடு இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு அந்த நடமாடும் தெய்வத்தின் அருளால் இன்றைக்கும் அந்த யோகம் கிடைத்து வருகிறது. சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன் காஞ்சி மகா பெரியவா சென்னையில் முகாமிருந்தார். மயிலாப்பூர், அடையாறு, திருவான்மியூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் அப்போது விஜயம் செய்து அங்கெல்லாம் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடத்தினார். நிறைய பக்தர்கள் தினமும் வந்து மகா பெரியவாளை தரிசித்து அவரது பரிபூர்ண அருளை பெற்றார்கள். அன்றைய தினம் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்திருந்தார் மகா பெரியவா. நிறைய பக்தர்கள் கூட்டம் ஜெய ஜெய சங்கர கோஷத்தோடு ஆலயத்துக்குள் நுழைந்தது. ஆலய தரிசனத்தை முடித்துவிட்டு மகா பெரியவா மாட வீதியில் நடக்கலானார். அங்கே அவர் தங்குவதற்கென்று பிரம்மாண்டமான வீடு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மகா பெரியவாளோடு யாத்திரையில் வந்த யானை, குதிரை, ஒட்டகம் போன்றவை தங்குவதற்கும் மகா பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்யும் சிப்பந்திகள் தங்குவதற்கும் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பிரம்மாண்டமான இந்த வீட்டில் அப்போது வசித்தவர் வெங்கட்ராமன் என்கிற மகா பெரியவா பக்தர். மின்வாரியத்தில் பணிபுரிந்து வந்தார். திருவான்மியூர் பகுதிக்கு மகா பெரியவா எப்போது வந்தாலும் பிரம்மாண்டமான இந்த வீட்டில்தான் தங்குவார். பூஜைகள், புனஸ்காரம் என்று திருவான்மியூர் மாட வீதிகள் ஜே ஜே வென்று காணப்பட்டது. வெங்கட்ராமன் குடும்பத்தினர் அடைந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. சர்வேஸ்வர சொரூபமாக விளங்கக்கூடிய மகா பெரியவா தான் வசிக்கும் இல்லத்தில் தங்கியிருந்து பூஜை செய்தது, குடும்பத்தினரை ஆசிர்வதித்தது, இவையெல்லாம் எந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியமோ என்று உருகி போனார் வெங்கட்ராமன். அதிகாலையில் விஸ்வரூப தரிசனம், பிறகு சந்திரமௌலீஸ்வரர் பூஜை, தீர்த்த பிரசாதம், மகா பெரியவா வழங்கும் அனுகிரக உரை இவற்றை தினமும் அனுபவித்தார் வெங்கட்ராமன்.
ஒரு சில நாட்கள் இங்கே இருந்து அதற்கு பிறகு காஞ்சிபுரம் புறப்பட்டார் மகா பெரியவா. ஒரு பெரிய திருவிழா நடந்து முடிந்தது போல இருந்தது வெங்கட்ராமனின் வீடு. பிரம்மாண்டமான அந்த வீட்டில் அடுத்தடுத்த நாட்களுக்கு இங்கும் அங்கும் நடந்து செல்லும்போது மகா பெரியவாதான் நினைவுக்கு வந்தார். இங்கேதானே அமர்ந்திருந்தார், இங்கே உட்கார்ந்து கொண்டுதானே பிட்சை எடுத்து கொண்டிருந்தார், இங்கேதானே இரவில் சயனம் கொண்டிருந்தார். இப்படியெல்லாம் வெங்கட்ராமனின் குடும்பத்தினர் சந்தோஷமாக மலரும் நினைவுகளை அசை போட்டார்கள். மகா பெரியவா காஞ்சிக்கு சென்று சில வாரங்கள் கழித்து அவர் பூஜை செய்த இடத்தின் வழியே தற்செயலாக நடந்து சென்ற வெங்கட்ராமனுக்கு திடீரென்று அது கண்களில் பட்டது. பார்த்தவர் பிரமித்து போனார். பயபக்தியுடன் கன்னத்தில் மாறி மாறி அறைந்து கொண்டு அதன் பக்கத்தில் சென்றார். இது எப்படி இங்கே? என்ன அது? மகா பெரியவாளின் திருப்பாதுகைகள். வியப்பும் ஆச்சரியமும் மேலோங்க அதை தொட்டு வணங்கினார், நமஸ்காரம் செய்தார். இத்தனை நாட்களாக இந்த இடத்தின் வழியே எத்தனை தடவை நடந்திருப்போம், ஏன் இது கண்களில் படவில்லை என்று யோசித்தவர் தன் குடும்பத்தினர் அனைவரையும் அழைத்து திருப்பாதுகைகளை காட்டினார். மகா பெரியவாளே தங்கள் இல்லத்துக்கு மீண்டும் எழுந்தருளி இருப்பதாக பாவித்து அவர்கள் அனைவரும் பாதுகைகளுக்கு நமஸ்கரித்தார்கள். ஒரு பெரிய பித்தளை தாம்பாளம் கொண்டு வந்து அதில் பாதுகைகளை எடுத்து வைத்தனர். அதற்கு அபிஷேகமும் பூஜையும் உடனடியாக நடந்தது. சந்தனமும் குங்குமமும் வைத்து புஷ்ப மாலையை அணிவித்தார் வெங்கட்ராமன். இது எப்படிடா வெங்கட்ராமா இங்கே என்று குடும்பத்தில் பெரியவர்கள் கேட்டபோது, எனக்கே தெரியல, இன்னைக்கு தான் பார்த்தேன், அனுகிரகம் இன்னைக்கு தான் கிடைக்கணும்னு இருக்கு போலிருக்கு அப்படின்னு சொன்னார். மகா பெரியவா இங்கிருந்து கிளம்பும்போது மறந்துட்டு போயிட்டார் போல இருக்கடா வெங்கட்ராமா. நானும் அதை தான் நினைச்சேன், காஞ்சிக்கு கிளம்புறப்போ பெரியவா மறந்துட்டு போயிட்டா போல இருக்கு அப்படின்னு சொன்ன வெங்கட்ராமன் இதை பத்திரமாக எடுத்துக்கொண்டு காஞ்சியில் மகா பெரியவாளிடம் சேர்க்க வேண்டும் என்று அப்போதே தீர்மானம் பண்ணிட்டார். ஆனால் அடுத்தடுத்து வந்த நாட்களில் அவரது வேலை காரணமாக காஞ்சிபுரம் உடனே எடுத்துட்டு போக முடியல. ஆனால் அதுவரை பாதுகைகளுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு விடாமல் தொடர்ந்தது. ஒரு சில வாரங்கள் கடந்த பிறகு ஓய்வாக கிடைத்த ஒரு நாளில் காஞ்சிபுரம் சென்று மகா பெரியவாளிடம் இதை சேர்ப்பிக்க புறப்பட்டார் வெங்கட்ராமன்.
பாதுகைகளை தன் தலையில் சுமந்து கொண்டு திருவான்மியூரில் இருந்து காஞ்சிபுரத்துக்கு நடந்தே சென்றார். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர கோஷத்தை முழங்கியபடி எங்கும் நிற்காமல் முழுக்க முழுக்க மகா பெரியவா சிந்தனையுடன் காஞ்சியில் மகா பெரியவா சன்னிதானத்தை அடைந்தார் வெங்கட்ராமன். பெரியவா சந்நிதியில் பாதுகைகளை சமர்ப்பித்துவிட்டு கலியுக தெய்வத்தை மகா பெரியவாளை தரிசித்த சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் வடிய நின்றார் வெங்கட்ராமன். பரபிரம்ம ஸ்வரூபமான மகா பெரியவா அண்ணாந்து வெங்கட்ராமனை பார்த்தார். பாதுகைகளை வலது ஆட்காட்டி விரலால் அடையாளம் காண்பித்து என்ன என்று சைகையில் கேட்டார். பெரியவா, திருவான்மியூர்ல எங்க ஆத்துக்கு வந்தப்போ இந்த பாதுகைகளை விட்டுட்டு வந்துட்டேன். அதான் உங்ககிட்ட சேர்த்துள்ளான்னு பெரும் பாக்கியத்தோட இன்னைக்கு சுமந்துண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார் வெங்கட்ராமன். அட அசத்து, அது உனக்கு இருக்கட்டும்னு தான் உங்க ஆத்துல விட்டுட்டு வந்தேன். எப்படி எடுத்துட்டு வந்தியோ அதே போல எடுத்துட்டு போ, இன்னொரு தடவை ஆசீர்வாதம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அதுல கைப்பிடி குங்குமத்தை அள்ளி போட்டாரே பார்க்கணும் மகா பெரியவா. ஆனந்தமும் பரவசமும் தாங்காமல் அந்த திருச்சந்நிதியிலேயே அழ ஆரம்பித்து விட்டார் வெங்கட்ராமன். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிப்பந்தியை அழைத்த மகா பெரியவா, மெட்ராஸ்லேருந்து நடந்தே வந்திருக்கான், இவனை உள்ள கூட்டிட்டு போய் சாப்பிட வச்சு பத்திரமா ஊருக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எழுந்து நடந்தார் பெரியவா. கைகளை கூப்பி கொண்டு கலங்குகிற விழிகளுடன் மகா பெரியவா செல்கிற திசையே பார்த்து கொண்டிருந்தார் வெங்கட்ராமன். இன்றைக்கு அந்த பாதுகைகள் அவரது குடும்பத்தாரிடம் இருந்து வருகிறது. எப்பேற்பட்ட ஒரு அற்புதம்! ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.